ஹாய் வீவர்ஸ், சைனாவினால் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்ட Chang'e six Luna mission குறித்த அனைத்து தகவல்களையும் தொகுத்து தர உள்ளது இந்த வீடியோ. எனவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சைனாவின் மிகவும் வெற்றிகரமான மூன் மிஷனான Chang'e six ஆனது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மூன்றாம் திகதி லான்ச் பண்ணப்பட்டது. பிறகு அது மூனில் மிகவும் சேஃபாக தரையிறங்கி மூன் சாம்பிள்களை கலெக்ட் பண்ணிக்கொண்டு பூமி திரும்பியது என்பதை நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். இல்லாவிட்டால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு இதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். சைனாவின் ட்ரீம் என்னவென்றால் மனிதனை மீண்டும் ச மூனில் குடியேற்றுவது, அதாவது மூனில் இறக்கி எக்ஸ்பெரிமெண்ட் செய்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அளவில் மனித குடியேற்றங்களை அங்கு உருவாக்குவது ஆகும். இதில் சில கட்டங்களில் முக்கிய மிகவும் முக்கியமான ஒரு கட்டமாகவே இந்த Chang'e six மிஷன் பார்க்கப்படுகின்றது. அதாவது மே மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏவப்பட்ட இந்த மிஷனானது. இந்த Chang'e six மிஷன் இவ்வாறு மூனை நோக்கி, எமது சந்திரனை நோக்கி ஏவப்பட்டது ஏவப்பட்டவுடன் அது மிகவும் வேகமாக பயணித்து எமது சந்திரனை மிகவும் சேஃபாக லேண்ட் பண்ணியது. பிறகு அது என்ன செய்தது என்றால் அதன் ஆர்டிஃபிஷியல் ஹேண்ட் என கூறப்படும் அந்த லேண்டரில் பொருத்தப்பட்டுள்ள ஆர்டிஃபிஷியல் ஹேண்டினை பயன்படுத்தி மூன் சாம்பிள்களை அது கலெக்ட் பண்ணியது. இது எந்த இடத்தில் என்றால், அதாவது இது இறங்கிய இடம் எமது மூனில், எமது சந்திரனில் மிகவும் தூரமாக காணப்படும், மிகவும் அதாவது ஒரு ஒதுக்குப்புறமாக காணப்படும் ஒரு பிரதேசம் என்று கூறலாம். அது சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் டயமீட்டர் கொண்டது மற்றும் சுமார் ஆறு தசம் இரண்டிலிருந்து எட்டு தசம் இரண்டு கிலோமீட்டர் விட்த் கொண்டது. இந்த ஏரியாவில் தான் இந்த மூணு சாம்பிள்கள் கலெக்ட் பண்ணப்பட்டன. அவ்வாறு சாம்பிள்களை கலெக்ட் பண்ணி விட்டு இந்த லேண்டர் ஆனது மிகவும் பாதுகாப்பாக பூமியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி சைனாவில் அமைந்துள்ள ஒரு இடமான, அதாவது சைனாவில் அடை அமைந்துள்ள மிகவும் முக்கியமான ஒரு இடமான நோர்த் இன்னர் நோர்த் மொங்கோலியா ரீஜனில் தரையிறங்கியது. மிகவும் சேஃபாக இந்த இடத்தில் இன்னர் நோர்த் மொங்கோலியா ரீஜன் என்ப என்ற அந்த இடத்தில் தரையிறங்கியது. சாம்பிள்களை கலெக்ட் கண் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்த Chang'e six என்ற லேண்டர் ஆனது. இப்பொழுது நாம் பார்ப்போம் இந்த மிஷன் பற்றிய மேலதிக மிகவும் முக்கியமான தகவல்களை. இந்த மிஷன் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றால் நான்கு விதமான பகுதிகளை கொண்டது. முதலாவது தான் லேண்டர் என்பது. இது மூனில் அந்த குறித்த இடத்தில் லேண்ட் பண்ணும்.
இரண்டாவது தான் எக்ஸெண்டர் என்பது. இந்த எக்ஸெண்டர் ஆனது என்ன செய்யும் என்றால் லூனா சர்ஃபேஸை துளைத்து சாம்பிள்களை கலெக்ட் பண்ணும் ஒரு ஆம் ஆக, அதாவது அந்த லேண்டரின் ஒரு ஆம், ஆர்டிஃபிஷியல் ஆம் ஆக செயற்படும். அடுத்தது ஓர்பிட்டர். இது லேண்டரிலிருந்து பிரிந்து லூ மூனை, அதாவது சந்திரனை வலம் வந்து கொண்டிருக்கும் மற்றும் லேண்டரிற்கும் பூமிக்கும் இடையிலான தொடர்புகளை இது எப்பொழுதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அடுத்தது ரிட்டர்னர் என்பது இது இந்த லேண்டரை கரி பண்ணி கொண்டு மீண்டும் பூமியை நோக்கி பயணிக்கும். இவ்வாறு நான்கு கட்டங்களாக நான்கு அம்சங்களை கொண்டு இந்த சைனாவின் Chang'e six மிஷனானது வடிவமைக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த மூணு சாம்பிள்கள் வெற்றிகரமாக கடந்த ஜூன் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சைனாவில் தரையிறக்கப்பட்டது ஆனது மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இதனால் எமது மூனில் காணப்படும் ஜியோகிராஃபிக்கல் ஹிஸ்டரி குறித்த பல தகவல்களும் வெளிவரலாம். சுமார் நான்கு பில்லியன் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாறைகள் பாறைகள் தான் பாறை துண்டுகள் தான் இவ்வாறு ரிட்டர்ன் பண்ணப்பட்டுள்ளன. எனவே அவற்றை ஆராய்வதன் ஊடாக எமது சந்திரன், எமது பூமி, எமது சோலார் சிஸ்டம் அவை ஆரம்ப காலத்தில் எவ்வாறு இருந்தன, அவற்றின் தோற்றம் எவ்வாறு அமைந்தது போன்ற பல்வேறு தகவல்களை விஞ்ஞானிகளினால் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் இந்த சைனாவின் மூன் மிஷன் ஆனது இன்டர்நேஷனல் கலபரேஷன் எனப்படும் பல நாடுகளுடனும் இணைந்து சைனா ஒர்க் பண்ணுவதற்கான வாய்ப்பினையும் அதற்கு அளித்துள்ளது. அடுத்தது ஏற்கனவே கூறியது மாதிரி மூன் தொடர்பாக மிக பழமையான சாம்பிள்களை கொண்டு வந்துள்ளதனால் அதன் மூன் தொடர்பான பல ஆய்வுகளையும் தொடர்ந்தும் உலக விஞ்ஞானிகளுக்கு மேற்கொள்வதற்கு இது வாய்ப்பை அளிக்கின்றது. மேலும் சை சைனாவின் ஒரு ட்ரீம் தான் மனிதனை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஒரு குடியேற்றமாக மூனில் குடியேற்றுவது ஆகும். இது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் எஸ்ட்ரோனோட் எனப்படும் மனிதர்களை முதலில், அதாவது வானவியல் விஞ்ஞானிகளை முதலில் மூனிற்கு அனுப்புவதற்கு சைனா திட்டமிட்டுள்ளது. அவர்கள் ஆய்வுகளை மேற்கொண்ட பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் மனிதனின் நிரந்தர குடியேற்றங்களை சைனா உருவாக்க இப்பொழுதே திட்டம் தீட்டியுள்ளது. இதன் ஒரு முக்கியமான படியாகத்தான் இந்த மூன் மிஷன் அமைந்துள்ளது. எனவே சைனாவின் Chang'e six moon mission தொடர்பான பல தகவல்களையும் இந்த வீடியோ கொண்டு வந்தது. தொடர்ந்தும் இது மாதிரியான சுவாரஸ்யமான ஆஸ்ட்ரானமிக்கல் அப்டேட் குறித்து எமது சேனலுடன் இணைந்திருங்கள்.